ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஆறாம் திருமுறையில் வர உலகப்பெரு என்னும் தலைப்பில் வர சில பாடல்களை நாம் இங்க பார்ப்போம். மலங்கழிந்த உலகவர் வானவர் ஆயினர், வளம்பெறும் சுத்த சன்மார்க்கம் சிறந்தது, பலம்பெறும் மனிதர்கள் பண்புளர் ஆயினர், நலம் பெறும் அருட்பெருஞ்சோதியார் நன்னவே. எல்லார்க்கும் இனியவற்றையே செய்யும் அருட்ஜோதி ஆண்டவன் என்னிடம் வந்தமையால் உலகத்து மக்கள் அனைவரும் மலவிருள் நீங்கி தேவர்களாகி விட்டனர். நலமிக்க சுத்த சன்மார்க்கமே உலகிற் சிறந்து விளங்குவதாயிற்று. வளமிக்க மனிதர்களும் நல்ல பண்பும் ஒழுக்கமும் உடையவராயினர். அதாவது மக்களே, இங்கு மலங்கழிந்த உலகவர் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா, ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்று மலங்களும் நம்முள் இருக்கின்றது. அப்போ இந்த மும்மலங்களையுமே நம்ம நீக்கும் போது நம்ம என்ன ஆயிடுவோம்னா, இங்கிருந்த எல்லா உயிர்களும் மலம் நீங்கிய அஞ்ஞான உயிர்கள் ஆயிடுவோம். சரிங்களா? அப்போ இந்த உலகபோக வாழ்க்கை, இங்க இருக்கிற மாயை, இங்க நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து மாயை கலந்த அனைத்து விஷயங்களும் நம்ம நீக்கி அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நம்மை புனிதராக்கி விடுவார். சரிங்களா? அதனாலதான் மலங்கழிந்த உலகவர் வானவர் ஆயினர். வானவர் அப்படின்னு சொல்லக்கூடியது இங்க இகலுலக வாழ்க்கையில சம்பந்தப்பட்டவங்க கிடையாது. வானுலகம், அதாவது விண்ணுலகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்க போனா மனித உலகத்திலிருந்து மேல் நோங்கிய ஒரு வாழ்வு, அதுவும் சாதாரண வாழ்வு இல்லைங்க, பெரும் பேராற்றல் மிக்க பேரறிவு கொண்ட வாழ்வுதான் அந்த வானவர் ஆயினர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம். மக்களே, இந்த இடத்துல ஆணவம் என்னும் சொல்லப்படும் ஒரு மலம் என்பது நமக்கு பொதுவாகவே அந்த அந்த வார்த்தையிலே இருக்கு பாருங்க. நம்ம ஆணவ செயலோடு ஒன்று செய்யறது, இல்லை ஆணவமாக ஒரு விஷயத்த நம்ம யோசித்து நம்ம பண்ணும் போது தான் அப்படின்னக்கூடிய ஒரு ஈகோ வந்து அந்த விஷயத்துல ஏற்படும். அப்போ தான் என்ற விஷயமே இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்போ அது இருக்கிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒரு மெய்யியல்ல நம்ம மெய்நெறி சார்ந்து மேலேறவே முடியாது. சரிங்களா? மாயை என்பது எல்லாமே மாயை தான். ஒரு சிம்பிளாக சொல்லக்கூடியனா நம்ம பார்க்குற விஷயம், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே உலகியல் சார்ந்து ஒரு இச்சைக்கு ஏற்பட்டு தான் அது வந்து வழிவகுக்கும். அப்படின்னும் போது இந்த மாயை என்பது எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயும் நிறைஞ்சிருக்குது. சரிங்களா? இந்த மாயைகள் அனைத்தையும் நாம் கடக்க விரும்பும் போது மெய்யியல் சார்ந்து மெய்நெறியை சார்ந்தே நாம் மேலேறும் போது அவைகள் அனைத்தையும் நாம் எளிதில் கடந்து விட முடியும். ஸோ இதுதான் அதோடைய தாற்பயம். அதே போல் மாயை எனப்படுவது எல்லா விடயங்களிலும் சூழ்ந்து ஆழ்ந்திருக்கும். ஏன்னா எல்லாமே நம்ம பார்க்குற அனைத்துமே மாயை தான். அவை யாவும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்குவத்தை வரவிடாமல் தடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் அதுவுமே நமக்கு ஒரு பக்குவத்தை கொடுக்கும். எப்படி கொடுக்கும்னா, அந்த விடயத்தை நாம் இது மாயை என்று உணர்ந்து கடந்து செல்லும் பொழுது நமக்கு அந்த பக்குவம் ஏற்படும். இங்கு கண்மம் எனப்படக்கூடியது நாம் பார்த்த பொருட்கள் அல்லது பார்த்த விடயங்கள் மீதெல்லாம் இச்சை கொள்வது. சரிங்களா? இதை எல்லாமே நம்ம எப்போ விட்டு ஒழிகிறோமோ அப்பதான் நம்ம நன்முயற்சியில் இருக்கிறோம்னே அர்த்தம். அப்பதான் மேலேற எளிதாக இருக்கும். அதாவது பார்த்த மாத்திரத்தில் சற்றும் சிந்திக்காமல் அதன் மேல் இச்சை கொள்வது என்பது கண்மம் என்று சொல்லலாம். கண்மம் என்பது நாம் செய்யக்கூடிய செயல். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சரி, அது தீய செயலாகவும் இருக்கும், நல்ல செயலாகவும் இருக்கும், இல்லை அது வேற ஒரு விதமான செயலாகவும் இருக்கும். அந்த செயல்கள் எல்லாமே நம்ம அறியாமல் செய்வது தான் கண்மம். ஸோ அதை நம்ம அதனால் ஏற்படக்கூடிய வினைகள். ஸோ எந்த ஒரு செயல் செய்தாலும் நம்ம அதை தெரிந்து செய்யணும், சரிங்களா? ஸோ இது ஒரு விஷயம்.
ஸோ மக்களே, இந்த மூன்று விடயங்களும் நமக்கு மேலேறுவதற்கு பெரும் தடையாக உள்ளது. இந்த மூன்று விடயங்களையும் நமக்கு நன்முயற்சியில் இருந்து கொண்டு நாம் முதல் அதனை தவிர்த்து அதனை கடந்து மேலேற வேண்டும். பின்பு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வரும் தருணம் இவை அனைத்தும் நமக்கு நீக்கி கொடுக்கப்பட்டு மலங்கழிந்த இந்த உலகவர் அனைவரும்
சுத்த தேகம் பெற்று
வானவர் ஆவர்.
அதே போல வளம் பெறும் சுத்த சன்மார்க்கம் சிறந்தது என்பது, வளம் அப்படின்னா நலஞ்செய்யும் வன்மை அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? நாம செய்யக்கூடிய இந்த நற்செயல்கள் அனைத்தும் வளம் பெற்று சுத்த சன்மார்க்கம் சிறந்து விளங்கும், அதுதான் அதுக்கு பொருள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பலம் பெறும் மனிதர்கள் பண்புலர் ஆயினர். பலம் பெறும் மனிதர்கள்னா யாருன்னா, இப்படிப்பட்ட நற்செயல்களை செய்தோன்னா நம்மளுடைய அறிவாற்றல் மேலோங்கும். அப்படி பண்ணும் போது நமக்கு பலம் கிடைக்கும், அதாவது அருள் கிடைக்கும். அதை வைத்து நாம் எளிதில் மேலேற முடியும். அதை தான் பலம் பெறும் மனிதர்கள் பண்புலர் ஆயினர், நட்பண்புகளை நாம் பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மக்களே, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் போது நாம நன்முயற்சியில் இருந்துதான் இதை அனைத்தும் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு கூடிய ஒரு விஷயம் எல்லா பாடல்களையுமே நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியுது. அதனால எந்த ஒரு விடயம் நாம் செய்தாலும் அதை நன்முயற்சியாகவே நாம் செய்து மேலேற வேண்டும்.
அதனால் இங்கு எந்த விஷயமும் தவறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுக்க முடியாது. எல்லாமே நமக்கு பக்குவம் வர வைப்பதற்கான ஒரு காரண காரியமாகவே அனைத்தும் இங்கு படைக்கப்படுகின்றது. அதனால இவை அனைத்தையும் நாம் கடந்து மேலேற வேண்டும். எப்படி மேலேற வேண்டும்? நன்முயற்சி செய்து, விசேட நன்முயற்சி செய்து மேலேற வேண்டும்.
ஓகே மக்களே, மேலும் பல பாடல்களை நாம் பார்ப்போம். மிக்க நன்றி.